வேலும் மயிலும் சேவலும் துணை. ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பதிவில் இன்று முத்திப்பேற்றை அளிக்கும் திருநாவுக்கரசர் அருளிச் செய்த உருத்திர தாண்டகம் என்னும் நின்ற திருத்தாண்டகம். மறைப்பயனாகிய உருத்திரம் என்பார் சேக்கிழார். சிவபெருமானின் முழுமுதல் தன்மையை சொற்களால் விவரித்து வணக்கம் கூறுவதே உருத்திரமாகும். இந்த உருத்திரத்தை அல்லும் பகலும் அன்புடன் ஓதி இறைவன் திருவடி அடைந்தவர் உருத்திர பசுபதி நாயனார். உருத்திர ஜபத்தினால் பண்டாசுரன் செல்வம் பலம் ஆயுளெல்லாம் பெற்றான். உருத்திர ஜபத்தினால் கண்ணபிரான் சிவபெருமானிடமிருந்து சுதர்சனம் பெற்றார். உருத்திர ஜபத்தினால் மார்க்கண்டேயர் என்றும் வாழ்ந்தார். உருத்திர மந்திரத்தை தான் சனகாதி முனிவர்கள் என்றும் ஜபிக்கிறார்கள். திருவாரூரில் பிறக்க முத்தி, திருவண்ணாமலையை நினைக்க முத்தி, தில்லையை தரிசிக்க முத்தி, இந்த நின்ற திருத்தாண்டகத்தை அன்புடன் ஓதமுத்தி என்பதில் ஐயமில்லை. காசியில் இறக்க முத்தி, இந்த உருத்திர திருத்தாண்டகத்தை கண்ணீர் மல்க காதலாகி கசிந்து ஓதினாலே முக்தி கிடைக்கும் என்பது உறுதி. நின்ற திருத்தாண்டகமான உருத்திர தாண்டகம். இரு நிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாகி எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறர் உருவும் தம் உருவும் தாமேயாகி நெருநலையாயின்றாகி நாளையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே. நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலாய் காலாம் ஒன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்களிருமாகி குரைகடலாய் குரைகடற்கோர் கோமானுமாகி நீற்றானாய் நீற்றேற்ற மேனியாகி நீள்விசும்பாய் நீள்விசும்பின் உச்சியாகி ஏற்றானை ஏரூர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் எம் அடிகள் நின்றவாறே. எழும் சுடராய் எம் அடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோ தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்வுமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானுந்தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிந்தடிகள் நின்றவாறே. நீராகி நீளகலம் தானேயாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரேனும் தன்னடைந்தோர் தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்லையம் ஈசனாகி பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
மாலாகி நான்முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி எண்டிசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகந்தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாகி பூதங்களாய் பூராணந்தானேயாகி ஏலாதனவெல்லாம் ஏழ்விப்பானாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம்.